ஹலோ எவ்ரிவன், எபிரேயர் பத்து முப்பத்தி எட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தினால தான் நீதிமான் பிழைப்பான், பின்வாங்குகிற இருதயம் உள்ளவன் கர்த்தருக்கு பிரியமானவன் இல்லை அப்படின்னு அந்த அந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் எகிப்து தேசத்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து மோசே மூலமாக மீட்டு கொண்டு வந்து வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்துக்கு நேராக வழிநடத்தி போகும்போது, அவங்க மிக அருகிலே இருக்கும்போது, கானான் தேசத்தை மிக அருகிலே இருக்கும்போது அவங்க வந்து மோசே அவங்க அந்த தேசத்தை உளவு பார்க்கும்படியாக ஒவ்வொரு கோத்திரத்துக்கு ஒவ்வொருவராக ஒவ்வொரு தலைவராக பன்னெண்டு பேரை அந்த தேசத்துக்கு உளவு பார்க்கும்படியாக அனுப்புவார். அவங்க நாற்பது நாள் அந்த தேசத்தை உளவு பார்த்து திரும்பி வருவாங்க. திரும்பி வந்து அதில் பத்து பேர் வந்து எதிர்மறையான ஒரு அறிக்கையை சொல்லுவாங்க. அந்த நிலத்தின் விளைச்சல்களின் மாதிரியெல்லாம் அவங்க திரும்பி அவங்க கொண்டு வருவாங்க. கொண்டு வந்தாலும் ரெண்டு பேர் மாத்திரம்தான் அதில் வந்து ஒரு நேர்மறையான ஒரு பதில் ஒரு அறிக்கையை சொல்லுவாங்க. மற்ற பத்து பேரும் வந்து நல்ல விளைச்சல்கள் எல்லாம் இருக்குது, இருந்தாலும் பத்து நகரங்களில் ராட்சதர்கள் இருக்காங்க, அவங்கள மேற்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு சோர்வான ஒரு எதிர்மறையான ஒரு அறிக்கையை தான் சொல்லுவாங்க. மக்களுக்கு அதை எதிர்மறையான ஒரு காரியத்தை சொல்லும்போது அந்த மக்கள் வந்து பயப்படுவாங்க, சோர்ந்து போவாங்க. இதுக்காக தான் கர்த்தர் நம்மளை இங்கே இங்கே கொண்டு வந்தாரா, இதுக்காக தான் மோசே ஆரோன்லாம் நம்மளை வழி நடத்தி கொண்டு வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே கோவப்பட்டு அவங்கள கல்லறிய போவாங்க. அப்போ கர்த்தருக்கு வந்து அந்த மக்கள் மேலே மிகவும் கோபம் வரும். இவ்வளோ நாட்களாக எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்தெல்லாம் இந்த மக்களை மீட்டு கொண்டு வந்த கர்த்தருடைய வல்லமையுள்ள செய்கைகளை இந்த மக்கள் பார்த்துருக்காங்க. ஆனால் இந்த தேசத்தை உங்களுக்கு தருவேன் அப்படின்னு கர்த்தர் வாக்கு பண்ணி அந்த தேசத்துக்கு நேராக வழி நடத்தி கொண்டு கொண்டு போயிருக்காங்க. ஆனாலும் இது எல்லாவற்றையும் இந்த ஜனங்கள் விட்டுட்டு நம்ம அழிந்து போவோம் அப்படின்னு பயத்தினால மன சோர்வடைந்து அவங்க வந்து ஒரு பின் பின்மாற்றத்துக்குள்ளே இருப்பாங்க. அது கர்த்தருக்கு பிரியமில்லாததாக இருக்கும்போது கர்த்தர் கொள்ளை நோயை அனுப்பி அவர்களை அழிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது மோசே அவர்களுக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தமாக கர்த்தர் சொல்லுவார், இந்த மக்கள் யாருமே அந்த கானான் தேசத்துக்கு போக மாட்டாங்க, யோசுவாவும் காலேபும் மாத்திரம் தான் இந்த இடத்த, அவங்க மட்டும் நல்ல செய்தியை கொண்டு வந்தாங்க. அதனால் அவங்க அவங்க மாத்திரம்தான் இந்த ஜனங்களில் அந்த தேசத்துக்கு போவாங்க. இவங்களுடைய பிள்ளைகள் அந்த தேசத்தை சுதந்திரிப்பாங்க. அது வரைக்கும் இவங்க பிள்ளைகள் மேய்ப்பர்களாக கஷ்டப்படுவாங்க. இவர்கள் வந்து இந்த வனாந்திரத்திலே அழிந்து போவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்லுவார். அப்படியே அவங்க வந்து மிக அருகிலே கானான் தேசம் இருந்த போதிலும் அதை சுதந்திரித்து கொள்ள முடியாதபடி அவங்க வந்து நாற்பது வருஷம் அந்த தேசத்தை சுதந்திரித்து கொள்ளாமல் சு அலைந்து திரி திரிகிறவர்களாக தான் இருந்தாங்க. இன்றைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் அநேக வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்தும் அதை சுதந்திரித்து கொள்ளாதவர்களாக நம்ம இருக்கோமா? அநேக காரியங்கள், அநேக வாக்குத்தத்தங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டும் நம்மளுடைய அவிசுவாசத்து நிமித்தமாக அவை எதையுமே சுதந்திரித்து கொள்ளாதபடிக்கு நம்ம இருந்துட்டுருக்கோமா? அது கர்த்தருடைய பாவ மன்னிப்பாகவும் இருக்கலாம், கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதமாகவும் இருக்கலாம். இந்த காரியத்தை கர்த்தர் அநேக வாக்குத்தத்தங்கள் மூலமாக உறுதிப்படுத்தியும் கர்த்தர் அநேக அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்தும் ஒரு அவிசுவாசத்து நிமித்தமாக இது எப்படி நம்ம வாழ்க்கையில் நடக்க போகுது, இதெல்லாம் நடக்க சாத்தியமே இல்லை அப்படின்னு உங்களுக்கு கர்த்தர் நியமித்த, கர்த்தர் கொடுத்த, கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணின ஆசீர்வாதங்களை உங்களுடைய அவிசுவாசத்தின் மூலமாக நீங்கள் இழந்து போனீங்களா? இந்த நாள்லையும் உங்களுடைய விசுவாசத்தை திரும்பவும் புதுப்பித்து கொள்ளுங்க, கர்த்தரிடத்தில் திரும்புங்க. அதை தான் இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், சோர்ந்து போவானால் அவன் மேல் என் ஆத்மா பிரியமாயிராது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயர் பதினொன்று முப்பத்தி மூன்று முப்ப இதே தான் முப்பத்தி இதே தான் சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள், பட்டய கருக்குக்கு தப்பினார்கள், பலவீனத்தில் பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவரா வல்லவர்களானார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள். விசுவாசத்தினாலே தான் கர்த்தருடைய வல்லமையுள்ள செய்கைகளை அவர்களை அவர்கள் பார்த்தார்கள், அவர்கள் அனுபவித்தார்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார்கள் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம அவிசுவாசத்தினாலே கர்த்தருடைய கிருபையை இழந்து போனோம்னா, கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை இழந்து போனோம்னா, இந்த நாள்லையும் நம்ம நம்மளுடைய அவிசுவாசத்திலிருந்து நம்ம திரும்புவோம். விசுவாசத்தோடு கர்த்தரை பற்றி கொண்டு கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து நம்ம வாழ்க்கையிலே முன்னேறி செல்வோம்.